நாமெல்லாம் மூமின்கள். நமக்கு அல்லாஹ் சில கடமைகளை தந்திருக்கிறார். இபாதத்து செய்யணும். அந்த இபாதத்துகளில் கூட நமக்கு கஷ்டம் ஏற்பட்டுவிடக் கூடாது என்று கவலைப்பட்டவர்கள் ரசூலுல்லாஹ். தெரியுமா? மேராஜுக்கு போனாங்களா? அல்லாஹ் என்ன தந்தான்? 50 வக்து நேர தொழுகையை தந்தாரா இல்லையா? அல்லாஹ் அதை வாங்கிக் கொண்டு வருகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ஆலோசனை சொல்கிறார்கள். அந்த ஆலோசனையின்படி ரசூலுல்லாஹ் திரும்ப அல்லாஹ்ட்ட போய் என்ன செய்றாங்க? என் இறைவா, என் சமுதாயத்தர் உடலாலும் உள்ளத்தாலும் கேள்வியாலும் பார்வையாலும் பலகீனமானவர்கள், எனவே தொழுகையை குறைச்சு கொடுறாயா அல்லாஹ் கேட்டாங்க. என் சமுதாயத்தர் உடலாலும் உள்ளத்தாலும் மேனியாலும் எல்லாத்திலும் பலகீனமானவங்க, இவ்வளவு தூரம் கொடுத்தா எப்படி? கொஞ்சம் குறை, கொஞ்சம் குறை, கொஞ்சம் குறை என்று குறைச்சு குறைச்சு 50 ஐந்தாக வாங்கி வந்து தந்தவர்களே ரசூலுல்லாஹ், அவரை நாம் நேசிக்காமல் இருப்போமா? ஐந்து நேர தொழுகைகளை நம்மால் சரியாக கொள்ள முடியவில்லை. 50 வக்தத்தை கொடுத்தால் இந்த உம்மத்து எவ்வளவு சிரமப்படும் என்று எண்ணி இந்த உம்மத்தின் மீது இபாதத்துக்குரிய விஷயங்களில் கூட அல்லாஹ்ட்ட போய் கேட்டு வாங்கிட்டு வந்து நமக்கு இலகுவாக்கி தந்தவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.